ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்லப்பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் மீது ஆணை, நாளை நல்லதொரு புதனில் மிகப்பெரிய நல்லதொரு மாற்றம் நிகழும். ஆம் செல்லமே, நீ நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் நீ சந்தோஷமாக தூங்குவதற்கு ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் நல்லதொரு விதமாக உனக்கு அருள்பாலிப்பேன். கடந்த காலத்தில் நடந்த விஷயம் பற்றி கவலைப்படக்கூடாது. கடந்த காலத்தில் நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் பற்றியும் யோசிக்கக்கூடாது. நிகழ்காலம் மட்டும்தான் உன் கையில் உள்ளது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த வாசமோ துன்பத்திற்கு முக்கிய காரணம். இன்பமாக வாழ வேண்டுமென்றால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கிறானோ, அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போவான் என் செல்லமே. ஆகவே ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தும் இறந்தவன் ஆவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிர் உள்ளவன் ஆவான். அதனால் கிடைப்பதை அறிந்து திருப்தி கொள்ள வேண்டும். இன்று உனக்கு இது கிடைத்தது, இதுதான் இந்த முருகப்பெருமான் அருள்பாலித்தார் என்று அதை ஏற்றுக்கொண்டும் நிம்மதியாக இருந்தால் நல்லதொரு தூக்கமும் நல்லதொரு மன நிம்மதியும் கிடைக்கும். நீ செய்யும் நல்ல காரியங்கள் நல்லது பெறச் செய்கிறது. புரிகிறதா? உன் செய்கையின் மூலம் நான் அறிந்ததோ பல பல. இனிவார் உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீசத் தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக நாளை நல்லதொரு புதன்கிழமை அன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நாளை காலை அருமையான புதன்கிழமை நீ எதிர்நோக்கிய நல்ல செய்தி எல்லாம் காத்திருக்கிறது. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஆம் செல்லமே, நல்ல எண்ணங்களுடன் இருந்தால் நல்ல செயல்கள் உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். உனக்கு இக்கணமே சரியான வாழ்க்கையை ஆரம்பிக்க தொடங்கிவிடும். ஆம் செல்லமே, சில இடங்களில் முருகா எனக்கு யாருமே இல்லை என்று ஏன் எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது. புரிகிறதா? உன்னை சுற்றி உள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது அந்த நேரத்தில் நீ கவலைப்படுகிறாய்.
இந்த பிரபஞ்சத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. புரிகிறதா? அவனுக்கு நாம் ஏதாவது செய்தால் அவரிடமிருந்து நான் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்றுதான் உன்னிடத்தில் வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்படுவதற்கு சொல் பார்க்கலாம். உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் அல்லவா? ஆகவே எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் உனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி சொல்லி வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் சுமைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்து உள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் நீ அதில் வெற்றி காண முடியும். புரிகிறதா என் செல்லமே? நீ போகும் பாதையில் அன்றாடம் நீ பார்த்து கொண்டிருக்கலாம். அதில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். இனியும் வரத்தான் செய்யும். உடனே அதற்கெல்லாம் பயந்து விடக்கூடாது, அழுதுக்கக்கூடாது, புலம்பக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கான கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறிவிடாதே. புரிகிறதா? இதுவரை நீ சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயமாக நாளைய பொழுதில் நல்லதொரு மாறுதல்கள் நடக்கும். இந்த முருகப்பெருமான் கூறும் வார்த்தைகளை நம்பிக்கையோடு பின்பற்ற வேண்டும். எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட நான் அதிகமாகத்தான் உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே. எந்த ஒரு இடத்திலும் நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு, தட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். தலையில் கை வைத்து வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணான காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என்று யோசனை செய்து திட்டமிட்டு அவ்வாறு செய்தால் நிச்சயமாக நீ அதில் முன்னேற்றம் அடைவாய், வெற்றி அடைவாய். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள், மரியாதை இல்லாமல் பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டும் நல்லதொரு இடத்தில் வந்து விடுவாய் என்ற பயத்தில்தான் உன்னை அப்படி பார்க்கிறார்கள், புலம்ப வைக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த இடத்தில் ஒரே ஒரு சிரிப்பு, புன் சிரிப்பு தவிர வேறு எதையும் காட்டாதே. இதை நான் உனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்களிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய்.
அதே நேரத்தில் எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் மனதில் நினைவு கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழத்தான். கவலைகளை எல்லாம் விடுத்து உனக்கான காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான். அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நல்லாத்தான் இருக்கேன் என்று முதலில் அதை நம்பு. உன் மனதில் அதே சொல்லிக்கொண்டே இரு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழ்ச்சி அடை. ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் மட்டும்தான் முடியும். நீ நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பி. புரிகிறதா? நேர்மறையான எண்ணங்களை மனதில் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் என்பதே நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான வாழ்க்கை நாளை முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பயிருடன் நிம்மதியான மகிழ்ச்சியை வாழ்க்கை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் ஆசி என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.